பணத்தை கேட்கிறோம். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? தேவைப்பட்ட முதல்வர் பிரதமர் இல்லத்தின் முன்பு அத்தனை பேர் சாட்டையால் அடித்துக் கொண்டு சாகு போராட்டத்தை அறிவிக்க போற கடைசியா.
இந்த நாட்டில் இந்த பணத்தை ஆகலைன்னு வச்சுக்கோங்க.
போதும் போதும். உங்களுடைய.
கண்டிப்பா இந்த பாவ புண்ணியத்தை பிரதமராக இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன மனசுல போறதோ, அவங்க என்னைக்கு கடல்ல குந்தி தியானம் பண்ணினாங்களோ அதை விட நான் தியானம் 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 பண்ணுவேன். அதை விட நானும் தியானம் பண்ணுவேன். எனக்கும் தியானம் தெரியும். இதே மாதிரி சக்தி வாய்ந்த என் உடம்புக்கு நூறு அடி அடிச்சுக்கிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இரநூறு அடி வேணாலும் பிரதமர் ஐயா பார்க்கட்டும். கண்டிப்பா அண்ணாமலை ஐயா மாதிரி சாட்டை எடுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அண்ணாமலை ஐயா என்ன கருத்துக்கள் சொல்றாங்களோ அது மாதிரி இந்த சாட்டை அடிச்சதுக்கு கருத்துக்களை நிறைய சொல்லுவேன். என்னகிட்டையும் P A C L மக்கள் ஆதரவுக்கு அவங்களுக்கு அவங்களுக்காண்டி இந்த இதை நான் பதினஞ்சு நாளாக இப்படி தான் இருக்கிறேன். போதுங்களா?